ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Sivakasi சட்டமன்ற தொகுதியில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயின்று வரும் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெற வெற்றி நமதே என்ற கல்வி வழிகாட்டி கையேட்டை மாணவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இலவசமாக வழங்கினார். விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற வெற்றி நமதே கல்வி வழிகாட்டி கையேட்டை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வழங்கினார். முதல் நாளில் சிவகாசி சட்டமன்ற தொகுதி நாரணாபுரம் பள்ளப்பட்டி ஊராட்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு இலவச கையேடு வழங்கினார். மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாணவ மாணவியருக்கும் கையேடு வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் மத்தியில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, கல்வி ஒன்றுதான் அழியாத செல்வம், ஜாதி மதங்களை கடந்து இனவாதம், மதவாதம், பிரிவினைவாதம் ஆகியவைகள் ஒழிய வேண்டுமென்றால் அனைவருக்கும் கல்வி கற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
கல்வி ஒன்றுதான் அழியாத செல்வம். ஜாதி மதங்களை கடந்து இனவாதம், மதவாதம், பிரிவினைவாதம் எல்லாம் ஒழிய வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் கல்வி கற்க வேண்டும், தனது பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். படிப்பு ஒன்றுதான் சகோதரத்தன்மையை உருவாக்கும், சகிப்புத்தன்மையை உருவாக்கும். வேற்றுமை இல்லாத ஒரு வரலாற்றை சிவகாசி கோயில் அமைக்க வேண்டும் சொன்னால் உழைப்பு எப்படி முக்கியமோ அதுபோல் கல்வியும் முக்கியம். படித்தவன் எப்படியும் பிழைத்துக் கொள்வான், எந்த ரூபத்திலும் எந்த வேலை செய்தாவது அவன் முன்னேறி விடுவான். தொழிலாளர்களும் நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு அற்புதமான தொழிலை செய்து பிழைக்கக்கூடிய, வேளாண் தொழில் செய்யக்கூடிய வேளாண்குடி மக்கள் நீங்கள். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க வையுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளை முடிந்த அளவுக்கு மேல்நிலை பள்ளியாவது படிக்க வையுங்கள். அதற்கு பின்பு கல்லூரி படிப்பு அவரவர் இஷ்டத்திற்கு பார்த்து அதற்கு தேவையான உதவியும் நான் அமைச்சராக இருந்தபோது அரசு கல்லூரியை கொண்டு வந்திருக்கின்றேன். அங்கே நம்முடைய ஆணையூர் பஞ்சாயத்து இஎஸ்ஐ மருத்துவமனை அருகிலே ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது பிள்ளைகள் நீங்க படிக்கிறீங்க. இந்த விருதுநகர் மாவட்டத்திலே ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், ஆண் பெண் இருபாலர் படிக்கக்கூடிய ஆர்ட்ஸ் காலேஜ் கவர்மெண்ட் காலேஜில் மற்ற தனியார் காலேஜை விட அதிகமான மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய காலேஜ் எதுன்னு சொன்னால் கல்லூரி நம்முடைய சிவகாசி கல்லூரி. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பில்டிங் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். இப்ப பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இது மூன்றும் இன்றைக்கு முக்கியமான ஒரு படிப்பு. அதற்காக பத்தாவது படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான வினாவிடை தொகுப்பு. இந்த படிப்பை நீங்கள் இதை படித்தால் போதும், ஒரு அற்புதமான அட்டைப்படத்தோடு தேர்ந்த விஷயம் தெரிந்த ரிட்டர்டான உயர்கல்வி அதிகாரிகளை வைத்து ஒரு மாதத்துக்கு மேல் இந்த பணியிலே நான் ஈடுபடுத்தி இதை பிரிண்டிங் செய்து தயார் செய்திருக்கின்றோம். இதை வாங்குகின்ற மாணவர்கள் நாளை காலையில் நீங்கள் உணர்வீர்கள்.